இப்ப பாருங்க, 3 கோடி 10 லட்சம் 400 காசு திரும்புதண்டா அப்புறம் என்ன செய்தீங்க என்ன செய்தீங்கன்னு கேட்குறீங்க திருப்பி எல்லாரும்.
கௌரவ அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாக்கு ஒதுக்கப்பட்டது 13 மில்லியன், ஆனா 31 மில்லியன் பாவிச்சிருக்கிறார். அப்படி வடமையா பட்ஜெட் லைனை தாண்டி என்ன இப்படி கொடுக்கறது?
அவ்வளோ கஷ்டப்படுற காசை ஒதுக்குற மெயினே படங்களுக்கு இல்லாம அவ்வளவு கிட்டத்தட்ட 2.5 மில்லியன் ஒதுக்கினாங்க.
I call you.
அந்த வேலையை யார் செய்திருக்கணும், அதை எவ்வளோ அக்கறைப்பட்டிருக்கணும், பிரின்சிபல் எவ்வளோ அக்கறைப்பட்டிருக்கணும். எல்லாரும் சரி இது செய்யலாம இருக்குன்னா நாங்கள் வேற ஒரு சப் கண்ட்ராக்டர் எடுத்து கொடுத்து செய்திருக்கலாம். ஏன் அதிபர்கள் அதில் அக்கறைப்படுகிறோம் இல்லை? அவைகளுக்கு அது பெருசா அது தேவை என்று நினைக்கலைன்னு நான் நினைக்கிறேன். நீங்க கொஞ்சம் கவனம் எடுக்கணும் இந்த விஷயத்துல.
வந்து அந்த 5 கோடியை விட 1% தரையில்லை. அது பன்முகப்படுத்தப்பட்ட நிதி தான். தயவுசெய்து அதை எப்படியா கொண்டு வாங்க.
இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி விளையாட்டெல்லாம் வேணும். அதனால இப்ப இருந்து ரெடி ஆகுங்க. நாங்க அடுத்த வருஷம் ஒதுக்குன்ற பணம் வந்து 100க்கு 100% செலவழிக்க வேண்டும் என்பதுதான் அரசாங்கத்தின் நிலைப்பாடு.
தலைவர், இந்த திரும்பின காசுகளை நீங்க திருப்பி அதே திட்டங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஒரு வழி செய்யலாம்.
எடுக்கிறதுக்கான ஒரு
பரிவேஷன் செய்ய வாராக்களும் இவைகளை பற்றி செய்கிறது. தங்களோட பாட்டில் இரவு வரையினம் அல்லது பின்னேரம் வரையினம் இவை இல்லாத நேரத்தில் தங்களோட பாட்டிலே பரிவேஷன் செய்து போயினம் என்ற குறைபாடும் சிவச்சந்த வர்த்தகர்கள் சொல்றாங்க. 15 மில்லியன் வட்டக்கச்சி ஒடிட்டோரியத்துக்கு போட்ட காசு நடக்க இல்லை.
ஹிந்து காலேஜ் இப்போ செய்யணும் சார். அதனோட எக்ஸாம் உங்களுக்கு அங்கே எக்ஸாம் கொண்டு இருக்குது.
சரி, இப்ப அதே வந்து
2013ஆம் ஆண்டு செய்யப்பட்ட வேல்யூவேஷன். பிறகு 10 வருஷத்துக்கு பிறகு தான் செய்யப்பட்ட அந்த வேல்யூவேஷன்.
பிரச்சனை இருக்கின்றதா அது சூனர் டிரெக்டர் சால்வ் பண்ணிருக்கலாமே. ஆமா,
எங்களுக்காக கொண்டு வரையில உண்மையாக நாங்கள் அப்புறம் வேலை நிப்பாட்ட சொல்லி சர்க்குலர் வந்த அப்புறம் நாங்கிட்ட கேட்டாங்க.
இதே விஷயம் நான் நினைக்கிறேன். எனக்கு 3 கோடியே 10 லட்சம் திரும்பி இருக்கு. நான் என்னுடைய ஒதுக்கீட்டில் இதில் பார்த்தால் இப்போ எனக்கு பார்க்க தான் தெரியுது, 3 கோடி 10 லட்சம் எந்த காசு திரும்பி இருக்கு. இதில் கிளிநொச்சி ஹிந்து காலேஜுக்கு நான் ஒதுக்கின 15 லட்சம் நடக்க இல்லை. 15 மில்லியன் வட்டக்கச்சி ஒடிட்டோரியத்துக்கு போட்ட காசு நடக்க இல்லை. பேனர் இந்த சுடலைக்கு போட்ட பேனர் காசு ஒதுக்கீடு நடக்குது. நான் இந்த கிளரோணம் நினைக்கலையம்மா. ஆனால் ஹிந்து காலேஜ் எல்லாம் நினைக்கிறேன் அதிபருக்கு அசண்டையினம் முக்கியமான காரணம் என்று நினைக்கிறேன்.
ஹிந்து காலேஜ் இப்போ செய்யணும் சார். அதனோட எக்ஸாம் உங்களுக்கு அங்கே எக்ஸாம் கொண்டு இருக்குது.
சரி, இப்ப அதே வந்து எனக்கு கூட சொல்ல எவ்வளவு கஷ்டப்படுற காசை ஒதுக்குற மெயினே படங்களுக்கு இல்லாம அவ்வளவு கிட்டத்தட்ட 2.5 மில்லியன் ஒதுக்கினாங்க.
I call you.
அந்த வேலையை யார் செய்திருக்கணும், அதை எவ்வளவு அக்கறைப்பட்டிருக்கணும், பிரின்சிபல் எவ்வளவு அக்கறைப்பட்டிருக்கணும். எல்லாரும் சரி இது செய்யலாம இருக்குன்னா நாங்கள் வேற ஒரு சப் கண்ட்ராக்டர் எடுத்து கொடுத்து செய்திருக்கலாம். ஏன் அதிபர்கள் அதில் அக்கறைப்படுகிறோம் இல்லை? அவைகளுக்கு அது பெருசா அது தேவை என்று நினைக்கலைன்னு நான் நினைக்கிறேன். நீங்க கொஞ்சம் கவனம் எடுக்கணும் இந்த விஷயத்துல. இப்ப பாருங்க, 3 கோடி 10 லட்சம் 400 காசு திரும்புதண்டா அப்புறம் என்ன செய்தீங்க என்ன செய்தீங்கன்னு கேட்குறீங்க திருப்பி எல்லாரும். இது போல முழங்காவில்ல ஒரு ஆரம்ப பள்ளிக்கு 10 லட்சம் ரூபாய் ஒதுக்குனது எந்த வேலையும் நடக்கவும் இல்லை, காசை திருப்பி போயிட்டு
கௌரவ ஜிஏ என்னோட ஒரு கொண்டு ஒரு உங்களுக்கு என்ன அர்ஜுனா என்னன்னா, இது உண்மையிலே ஆபீஸ் பிள்ளை தான்.
ஏண்டா இப்ப காசு வந்திருக்கின்ற போது அதுக்கான வேலைகளை துரிதமாக செய்து கொள்ள முடியாம போனதுன்ற விளைவு தானே இது. அப்ப உண்மையில வேலை திட்டமும் இல்லாம இல்லை, அல்லது ஏதாவது வெறும் மாற்று திட்டத்தையும் போட்டிருக்கலாம், அதுகளுக்கான அனுமதி பெற்றிருக்கலாம், அப்படி எல்லாம். அப்ப அதனால வேண்டி உண்மையிலே ஒரு விஷயத்தை நான் சொல்றேன் என்னன்னு கேட்டேன், இப்ப இது முடிஞ்சதா தான் இருக்க போகுது. இது பின்னி அடுத்து அந்த திரும்ப வர போறது இல்லையா அந்த காசு நமக்கு. இனி வரும் காலங்கள்ல இந்த மாதிரி விளையாட்டெல்லாம் வேணாம். அதனால இப்ப இருந்து ரெடி ஆகுங்க. நாங்க அடுத்த வருஷம் ஒதுக்குன்ற பணம் வந்து 100க்கு 100% செலவழிக்க வேண்டும் என்பதுதான் அரசாங்கத்தின் நிலைப்பாடு.
தலைவர், இந்த திரும்பின காசுகளை நீங்க திருப்பி அதே திட்டங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஒரு வழி செய்யலாம்.
எடுக்கிறதுக்கான ஒரு பார்ப்போம்.
அதுக்கு ஒரு தீர்மானத்தை எடுத்து நீங்கள் ஒரு ரிக்வஸ்ட் லெட்டரை நீங்கள் செய்தா,
பெரிய உதவியா இருக்கும் தலைவர்.
ரிக்வெஸ்ட் பண்ணணும்.
நீங்க ஒரு ரிக்வஸ்ட் லெட்டரை கொடுத்தா ஒதுக்கப்பட்ட இந்த
வித்தியாசமான அரசாங்கம் வித்தியாசமா இருக்கும்.
எனக்கு ஒரு சின்ன டவுட் என்னன்னா, இதுல கௌரவ அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாக்கு ஒதுக்கப்பட்டது 13 மில்லியன், ஆனா 31 மில்லியன் பாவிச்சிருக்கிறார்.
திட்டங்களை திருப்பி எடுத்தா
அப்படி வடமையா பட்ஜெட் லைனை தாண்டி என்ன இப்படி கொடுக்கறது? மாறி போட்டீங்களா? 32 13 போட்டீங்களா? அந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் டக்ளஸ் தேவானந்தா 13
இல்ல தலைவர், நீங்கள் இதுக்கு ஒரு தீர்மானம் ஒன்று எடுத்து நீங்கள் ஒரு முயற்சி செய்யலாதா?
பெரிய உதவியா இருக்கும் தலைவர்.
இந்த ஒதுக்கப்பட்ட நிதிகள் திரும்பி போனதானே இதை அப்படியே வர்ற ஆண்டுல செய்திருக்கலாம்.
அது வந்து திரசரிக்கு போயிருக்கு நினைக்கிறேன். நான்
இருக்குமா? நான் ஒரு ரிக்வஸ்ட் கொடுத்தா
மனம் கொண்டாடல
என்ன 2025 பட்ஜெட்ல திருப்பி கேட்கணும்.
இவர் கேபினட்லையும் இருக்கிற
நாங்கள் அதையும் கூட்டி இதையும் கூட்டி கேட்கணும். ஏற்கனவே கடன் நாங்கள் கொஞ்சம் கடன்
ஐயா, இது இருக்கா? நீங்கள் கேபினட்லையும் இருக்கிறபடியே அவருக்கு இது முயற்சி பண்ணுங்க.
இல்ல இல்ல
கலைமகள் முன்பணிக்கு 10 லட்சம் ரூபாய் கௌரவ முன்னாள் கடத்தொழில் அமைச்சரால் ஒதுக்கப்பட்டது.
இல்ல இந்த என்னன்னா இப்ப இது எல்லாருக்கும் இங்க உள்ள அதிகாரிகளுக்கும் தெரியும், இங்க இருக்கிற எம்பிமார்களுக்கும் தெரியும்.
அதுவும் நடைமுறைப்படுத்தப்பட
என்னன்னா உண்மையிலே அதாவது எலெக்ஷன் கோல் பண்ண பிறகு அல்லது எலெக்ஷனை கோல் பண்றது இலக்காக கொண்டு அரசியல் ரீதியான கொடுப்பனவுகள் தான் இந்த கொடுப்பனவு. அப்ப அந்த நேரத்துல உண்மையிலே அதுல பெரிய குளறுபடிகள் இருந்தது உண்மை, எல்லாத்துக்கும் தெரியும். அப்ப அதனாலதான் இது நிறுத்த வேண்டிய வந்து இருந்தாலும் கூட உண்மையிலே நம்ம இப்ப நாங்க கன்சிடர் பண்ணுவோம். உண்மையிலேயே ஸ்ரீதரன் சொல்ற மாதிரி நம்மளோட கஜேந்திரன் சொல்ற மாதிரி அவங்களோட அந்த பணத்தை மீள பெற்றெடுக்க முடியுமாங்கிறது நாங்க
தலைவர் மன்னிக்கணும் ஒரு நிமிஷம். என்னண்டா எனக்கு வந்து அந்த 5 கோடியை விட ஒரு சதமும் தெரியல. அது பன்முகப்படுத்தப்பட்ட நிதி தான். தயவுசெய்து அதை எப்படியா கொண்டு வாங்க.
நிதிதான். அதான் அதான் ஒரு சில ஆட்களுக்கு கோடிக்கணக்கான.
2024ஆம் ஆண்டு.
அவருக்கு 5 கோடி வாங்கிருக்கேன், 3 கோடி வந்தது திரும்பி போயிருக்கு.
சரி,
சார், இதுல என்னென்றால் அந்த சரிங்க.
அதுல அந்த இன்னொன்று
இப்ப எங்களுக்கு இப்ப என்னென்றால் கடந்த இந்த வருடத்தின் ஆரம்பத்திலிருந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றாக்களுக்கு தொடர்ச்சியாக வந்து கொண்டிருந்தது சார். இப்ப ஆரம்பத்துல முதலாவது 80 மில்லியன் வந்தது. 80 மில்லியன் நாங்கள் உரிய காலத்துல வந்ததால அப்படியே 80 மில்லியனும் கிட்டத்தட்ட சரியான முறையில 100% வேலை திட்டங்களை பூர்த்தி செய்த நாங்கள் அது முடியும்.
அந்த
வாடகை, அந்த கடைக்குரிய வாடகை.
நமக்கெல்லாம் அது கிளிநொச்சியில பெரிய வியாபாரங்கள் இல்லை தானே.
இல்லை, அது என்னன்னு சொன்னால்
அதுக்கான மானிய அடிப்படையிலான இதுகளையும் செய்யணும் தானே நீங்க.
இல்லை, நாங்கள் அந்த 5 வருஷத்துக்கு ஒருக்கா விளம்பர திணைக்களத்தில் அவைதான மதிப்பிடுறது.
அவ்வளவு ஒன்று.
அந்த மதிப்பீட்டுக்கு அமைய நாங்கள்
ரெண்டாவது விஷயம் தான் இப்ப இன்னைக்கு வீதியோர கடைகளுக்கான அனுமதியும் கொடுத்துருக்குறீங்க, அதுகளுக்கும் வரி அனுமதி.
இதுல ஒரு நிமிஷம் தலைவா, ஒரு நிமிஷம். இந்த செயலாளர் இதை என்ன சொல்றேன்னால், இந்த அவர் கேட்கிறது தங்கட கட்டப்பட்ட கடைகளுக்கு எல்லையை விட கூட வாடகையை கேட்கணும். உதாரணத்துக்கு வேல்யூவேஷன் டிபார்ட்மெண்ட் இவ்வளவு மதிக்கணும் என்றால் தங்களால் அதை இப்ப கட்ட இயலாது. கிட்டத்தட்ட 6000 ரூபா கிட்ட கட்ட சொல்லி கேட்கணும். முதல் இருந்து ஆளுநரோட இதை பற்றி பேசி அதை தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருந்தா அந்த வாடகையை வேண்ட வேணாம். இப்பையும் ஆளுநருக்கு ஒரு கடிதம் அவையில் எழுதியிருக்கணும். ஆளுநருக்கு தான் அதிகாரம் இருக்குது அந்த வாடகையை நிறுத்துறதுக்கு. இப்ப இந்த வருஷத்தை கூட அதை நிறுத்தி இவை சராசரியாக இவ்வளவு காலம் கட்டின வாடகையை கட்டி கொண்டு வந்தால் ஒரு கால இல்லை வழங்கப்படணும். இதுக்கு பிறகு சரி திரும்ப அவர்கள் எப்படி கட்டுறதுக்கு முடிவுக்கு வரணும். ஆனால் தொடர்ச்சியாக இருக்குமான்னு தெரியாது. ஏன்னா நிரந்தர கட்டத்தில் இருக்கிற அறைக்கு தான் வேல்யூவேஷன் நடக்கும். இப்போ சிலது முன்னுக்கு இருக்கிற கடை நல்ல வியாபாரமே இருக்கும், பின்னுக்கு இருக்கிறது வியாபாரம் இருக்காது. அப்போ அது ஒரு சரியான வேல்யூவேஷன் செய்ய வேல்யூவேஷன் செய்ய வாராக்களும் இவைகளை பற்றி செய்கிறது. தங்களோட பாட்டில் இரவு வரையினம் அல்லது பின்னேரம் வரையினம் இவை இல்லாத நேரத்தில் தங்களோட பாட்டிலே வேல்யூவேஷன் செய்து போயினம் என்ற குறைபாடும் சிவச்சந்த வர்த்தகர்கள் சொல்றாங்க. இது ஒரு தெளிவாக செய்யப்பட்டு கவர்னருக்கு ஒரு கட்டளையை கொடுத்தா சரி, விஷயம் சிம்பிளா முடிக்கலாம்.
சார், அவர்கள் சொல்ற இன்னொரு பிரச்சனை ஒன்று இருக்கு.
சார், அது நாங்கள்
புதிய கடைகள்
முதவே வேல்யூவேஷன் படி அக்செப்ட் பண்ணி கொடுத்தாச்சு. இந்த வேல்யூவேஷன் டிபார்ட்மெண்ட் இது வந்து திருப்பி குறைச்சி தரத்துக்கு கேட்டது.
வேல்யூவேஷன் டிபார்ட்மெண்ட் என்ன செய்யணும்னா வேல்யூவேஷன் செய்ய மாற போது இவையோட கதைக்கணும்.
அது 2013ஆம் ஆண்டு செய்யப்பட்டது. அது பிறகு 10 வருஷத்துக்கு பிறகு செய்யப்பட்ட அந்த வேல்யூவேஷன் இடப்பட்ட காலத்தில் செய்யப்படவில்லை. அதெல்லாம் அந்த காசு கூட நானே சந்தை போயிருந்தேன். போயிருந்த பொழுது மரக்கறி கடை ஒன்றுக்கு 7500 ரூபா வாடகை அறவிடணும். அதே போன்று துணிக்கடை ஒன்றுக்கு 6500 ரூபா வாங்கினோம். அதே போன்று காசை கட்டாவிட்டா அந்த வரி அந்த டிலே சார்ஜ் சொல்லி 250 ரூபா வாங்கினோம். அப்போ இதுக்கு காரணம் வந்து அந்த வேல்யூவேஷன் வந்து ஒரு காலக்கிரமத்தில் செய்யப்படாமல் தான் காரணம். இப்போ திடீரென்று காசை கூட்டையில் அவர்கள் காசு கட்ட தொடர்பாக பல்வேறு முறைப்பாடு செய்கிறார்கள். எனவே இது சம்பந்தமாக அந்த வர்த்தகருக்கு ஒரு குறிப்பிட்ட கால அளவு எல்லையை கொடுத்து அந்த வரியை குறைச்சி அதன் பின்னர் அவருடைய ஒப்புதலோடு வரியை கூட்ட முடியும் என்றுதான் அவருடைய கேள்வியாக இருக்கின்றது.
ஆனால் இது ஒரு இடத்துல வந்து தான் வேணும். இப்போ நாங்கள் அடுத்த வருஷம் எப்படி போனாலும் அது வேல்யூவேஷன் அந்த நேரத்தில் இருந்தால் தான் பார்க்க வேணும்.
வரி கட்ட
ஆனால் அவர்களுக்கு ஒரு பாதிப்பு இருக்குன்னா அது ஒரு கதை செய்யலாம். வந்து நாங்கள்
அவைகளையும் வச்சு கதைக்கு ஒரு நான் அன்றைக்கு ஈயோடையும் முதல்ல ஃபோன் பண்ணி காய்ச்சேன்.
சிஎல்டிக்கு நாங்கள் கதைச்சிட்டோம்.
அவைகளையும் வச்சு
சிஎல்டி
கோரிக்கை வந்திருக்கு. நாங்கள்
அனுமதி வந்தது சார். 6 கடை கட்டுற
முதலிடத்தை
6 கடை கட்டுற பிரச்சனை இருக்கு. தற்காலிகமாக ஒரு 8 கடை கட்டுறது.
இந்த எஜெண்டா படி போகணும்.
அடுத்த சார், இதுல இன்னொரு முன் நாங்கள் எங்களுடைய பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல் அமைச்சுக்கு அனுப்புறதுக்கான ஒரு முன்மொழிவும் இருக்கு சார். கரைச்சி பிரதேச செயலகம் 42 கிராம சேவையாளர்களை கொண்ட மிகப்பெரிய பிரதேசம். அதுவும் ஏற்கனவே ஒரு முன்மொழிவுகள் இருக்கின்றது. அது 2 பிரதேச செயலராக பிரிவுகளாக பிரிக்கிறதுக்கு, ஏனென்றால் பொதுமக்களுக்கான சேவைகளை இலவுபடுத்தும் நோக்காக அந்த ப்ரொபோசல் நாங்கள் அந்த பிரதேச சபையை நகர சபையாக மாத்திர அதே நேரம் கரைச்சி பிரதேச செயலர் பிரிவை ரெண்டாக பிரிக்கிறதுக்கும் ஒரு ப்ரொபோசல் நாங்கள் முன்மொழிஞ்சிருக்கிறோம் சார். டிசிசி பிளான் இருந்தால் நாங்கள் இதை அமைச்சுக்கு அனுப்பலாம்.
நல்ல விஷயம்.